இன்றைக்கான வீடியோ தாங்க வந்திருக்கு. வீடியோ வந்து சூப்பராக இருந்துச்சு அப்படின்னு தாங்க சொல்லணும். கடைசியாக வந்து நம்ம இந்திரா வந்து ஐஏஎஸ் ஆகிட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் அவங்க ஊர்லேயே வந்து ஐஏஎஸ் ஆகிட்டாங்க அப்படின்னு தாங்க சொல்லணும். அதெல்லாம் பார்க்குறவங்க நம்ம சேனலை மட்டும் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு எடுத்தோடனே நம்ம இந்திராவோட அப்பா சுப்பிரமணி இருக்கார்ல, அவர் வந்து அங்கிட்டு நின்று அழுதுகிட்டு இருக்கிற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல வந்து இந்திரா போகிறாங்க. அப்பா ஏன்ப்பா அழுகுறீங்க, எல்லாருமே சந்தோஷமாக இருக்கோம், ஏன்ப்பா அழுகுறீங்க அப்படிங்கிற மாதிரி வந்து இந்திரா கேட்குறாங்க. உடனே சுப்பிரமணி வந்து யோசிச்சு பார்க்காரு. அதாவது சின்ன வயசாக இருக்கும்போது இந்திரா அவங்க ஊருக்கு வந்து ஒரு கலெக்டர் வந்திருப்பாங்க. அவங்கள பார்த்துட்டு இந்திரா வந்து அப்பா நானும் இவங்கள மாதிரி கலெக்டர் ஆகணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பாங்க. அப்போ வந்து இந்திராவோட அப்பா வந்து சொல்லியிருப்பாங்க, அதெல்லாம் நமக்கு அதை சரிப்படாது, பேசாமல் இரு அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு வஞ்சிருப்பாங்க. அதை வந்து நினச்சி பார்த்து அழுதுகிட்டு இருக்காங்க. என்னப்பா ஏன்ப்பா அழுகுறீங்க அப்படிங்கிற மாதிரி இந்திரா கேட்காங்க. இல்லைம்மா நீ சின்ன வயசுலேயே கலெக்டர் ஆகணும்னு ஆசைப்பட்ட, ஆனால் பொம்பளை பிள்ளை வச்சிருக்கிற அப்பா எல்லாம் என்னென்னமோ பண்ணுறாங்க, ஆனால் நான் வந்து நீ கலெக்டர் ஆகணும்னு சொன்னப்போ கூட உன்னை வேண்டான்னு சொல்லிட்டேனம்மா அப்படிங்கிற மாதிரி வந்து சுப்பிரமணியம் அழுதுகிட்டு இருக்காரு. அப்பா அதை பற்றியெல்லாம் ஏன்ப்பா நினைக்கிறீங்க, அதெல்லாம் ஃப்ரீயாக விடுங்கப்பா, எனக்கு இப்போ உங்களோட ஆசீர்வாதம் வேணும், என்னை ஆசீர்வாதம் பண்ணுங்கப்பா அப்படிங்கிற மாதிரி வந்து இந்திரா சொல்கிறாங்க. அம்மாடி நான் உன்னை ஆசீர்வாதம் பண்ணுற அந்தஸ்தில் இல்லைம்மா, நீ தான் என்னை மன்னிக்கணும், என்னை மன்னிச்சிருமா அப்படிங்கிற மாதிரி வந்து சுப்பிரமணியம் கேட்குறாங்க. அப்பா அதெல்லாம் வேணாம்ப்பா, எனக்கு இப்போ ஆசீர்வாதம் மட்டும் பண்ணுங்கப்பா ப்ளீஸ்ப்பா அப்படிங்கிற மாதிரி வந்து இந்திரா கேட்காங்க. சரிம்மான்னு சொல்லிட்டு இந்திராவுக்கு வந்து ஆசீர்வாதம் பண்ணிடுறாங்க சுப்பிரமணி. அடுத்து வந்து நம்ம இந்திரா படித்த அந்த இன்ஸ்டியூட்டில் இருக்கிற அந்த மேடம் இருக்காங்களா, அவங்க வந்து ஜெயா கிட்ட கேட்குறாங்க, மேடம் இப்போ உங்களோட மருமக வந்து ஐஏஎஸ் ஆகிட்டா, உங்களுக்கு எப்படி ஃபீல் ஆகுது உங்களுக்கு எப்படி ஃபீல் ஆகுது அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. எனக்கு ஒரு ஃபீலும் கிடையாது, எனக்கு இந்த வீட்டில் நாலு மருமக இருக்காங்க, அதே மாதிரி தான் இந்திராவும், சரியா, அதனால் வந்து நான் அதை பற்றி பெருசாக ஒன்றும் எடுத்துக்கல அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. என்ன மேடம் பேசுகிறீங்க இப்படி அப்படிங்கிற மாதிரி வந்து அந்த மேடம் கேட்குறாங்க. நான் ப்ராக்டிக்கலாக சொன்னேன் அவ்வளோதான் அப்படிங்கிற மாதிரி வந்து ஜெயா சொல்லிடுறாங்க. அடுத்து வந்து நம்ம ராமச்சந்திரனுக்கு வந்து ஒரு ஃபோன் வருது. ஹலோ ஆ சொல்லுடா அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு ஃபோன் வருது. அவங்க ஃப்ரெண்டு வந்து கால் பண்ணிவிட்டு, என்னடா உன் மருமக இந்திரா ஆகிட்டு சாரி உன் மருமக வந்து ஐஏஎஸ் ஆகிட்டாலாம்ல அப்படிங்கிற மாதிரி வந்து ஃபோனில் சொல்கிறாங்க. ஆமாடா என் மருமக ஐஏஎஸ் ஆகிட்டா, இனிமேல் என்னை வந்து சார்னு தான் கூப்பிடணும் பார்த்துக்கோ, ஏன்னா என் மருமகிட்ட சொல்லி கொடுத்துருவேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஜாலியாக பேசிக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. அடுத்து ஒரு சார் மாதிரி வராங்க. வந்துட்டு இந்திரா மேடம் இருக்கீங்களா அப்படிங்கிற மாதிரி கேட்டோன்னே, நான் தான் இந்திரா சொல்லுங்கள் அப்படின்னு சொன்னோடனே, சார் நான் வந்து உங்களுக்கு செக்ரட்டரி வேலை, உங்களுக்கு உங்களை பார்த்துக்கிறதுக்காக என்னை அனுப்பி வச்சுருக்காங்க, இனிமேல் உங்களுக்கு எல்லாமே நான் தான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பொக்கையை கொடுக்காரு. ரொம்ப thanks sir அப்படிங்கிற மாதிரி இந்திரா சொல்கிறாங்க. மே மேடம் நாளைக்கு காலையிலே கிளம்பிடுங்க, காலையிலே நமக்கு வந்து ட்ரைனிங் இருக்குது, அதனால் நம்ம காலையிலே வந்துடுவேன் மேடம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அவர் வந்து அந்த இடத்துலேருந்து போயிடுறாங்க. சரின்னு சொல்லிட்டு இந்திரா கௌதம் எல்லாருமே சந்தோஷமாக இருக்காங்க. இந்திரா கௌதம் வந்து அப்படியே கட்டி பிடிச்சிக்கிறாங்க. இந்திரா நீ ஐஏஎஸ் ஆனது எனக்கே ஐஏஎஸ் ஆனது மாதிரி எனக்கு மிகப்பெரிய சந்தோஷமாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அவங்க வந்து சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. அடுத்த சீனில் நைட்டு வந்து இந்திராவும் கௌதமும் மொட்டை மாடியில் நின்று பேசிக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. அந்த நேரத்தில் வந்து இந்திரா நீ ஒன்றும் கவலைப்படாத, காலையில் சீக்கிரமாக எழுந்திரிச்சிரு, உன்னை கொண்டு போய் நான் தான் வந்து ஆஃபீஸில் வந்து இறக்கி விடுவேன், நீ வந்து ஐஏஎஸ்ஸாக கெத்தாக இறங்கி நடந்து போகணும், அதை வந்து நான் பார்த்து ரசிக்கணும் சரியா அப்படிங்கிற மாதிரி வந்து கௌதம் சொல்கிறாங்க. சரி கௌதம் நீயே என்னை கொண்டு போய் இறக்கி விட்டுரு அப்படிங்கிற மாதிரி வந்து இந்திரா சொல்லிக்கிட்டு இருக்க மாதிரி காட்டுறாங்க. அந்த நேரத்தில் வந்து ஒரு மணி சவுண்ட் கேட்குது. குல்ஃபி ஐஸ்காரங்க வராங்க. குல்ஃபி ஐஸ்காரங்க வந்தோடனே அண்ணன் இந்திரா எனக்கு சாரி கௌதம் எனக்கு ஐஸ் வாங்கி கொடு அப்படிங்கிற மாதிரி இந்திரா சொல்கிறாங்க. ஒரு நிமிஷம் இரு அண்ணா நில்லுங்கண்ணே அப்படிங்கிற மாதிரி அந்த அண்ணன் நிற்க சொல்லிட்டு விறுவிறுன்னு போய் என்ன ஐஸ் வேணும்னு சொல்லிட்டு குல்ஃபி வாங்கி கொடுக்காங்க. குல்ஃபி வாங்கி கொடுத்த உடனேயும் அதை வந்து இந்திரா வடிச்சுக்கிட்டு மூக்கில் எல்லாத்துலேயும் ஒட்ட வச்சுக்கிட்டு சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. அதை பார்த்த உடனேயும் கௌதமுக்கு வந்து சிரிப்பு வந்துடுது. என்ன கௌதம் சிரிக்கிற அப்படிங்கிற மாதிரி கேட்டவுடனே, இல்லை இந்திரா ஒரு குல்ஃபி கூட சாப்பிட தெரிலையே, இப்படி மூக்கு வாயில் எல்லாத்துலேயும் ஒட்ட வச்சு சாப்பிட்டுக்கிட்டு இருக்கியே, அதான் பார்த்து சிரித்தேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அவங்க ரெண்டு அந்த இடத்துல நின்று சிரிச்சுக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. மறுநாள் விடிஞ்சிருது. அந்த இடத்துல ஜெயா வந்து வராங்க. காவ்யா அப்படிங்கிற மாதிரி கூப்பிட்றாங்க. அண்ணத்தை அப்படிங்கிற மாதிரி கேட்டோடனே, நான் இது நான் மத்தியானம் என்ன சொல்கிறேனோ அதை தான் சமைக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சரி அத்தை, ஆனால் இந்திரா வந்து காலையிலேயே மத்தியானத்துக்கு சமைச்சிக்கிட்டு இருக்கா அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே, உனக்கு உன்ட்ட நான் என்ன சொன்னேன், நான் சொல்கிறது தானே கேட்கணும்னு சொன்னேன், திருப்பி எதுக்கு அதை எடுத்து பேசுகிறேன் அப்படிங்கிற மாதிரி ஜெயா வந்து கோவப்படுறாங்க. சரி அத்தை அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இங்கிட்டு திரும்புகிறாங்க. இந்திரா கொண்டையெல்லாம் போட்டு அப்படியே மாசா அந்த ஐஏஎஸ் வருவாங்கள்ல அது மாதிரி மாசா ட்ரெஸ் பண்ணி வர்ற மாதிரி காட்டுறாங்க. அதை பார்த்த உடனே ஜெயா அவங்களுக்கெல்லாம் பயங்கரமாக ஷாக் ஆகிடுது. நம்ம இவ்வளோ சொல்லியும் வந்து வேலைக்கு கிளம்பிட்டாலே அப்படின்னு சொல்லிட்டு ஜெயா வந்து கோவத்தில் இருக்காங்க. அந்த இடத்துல வந்துட்டு கதிர் வேறு வந்து நின்றுக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. இந்திரா வந்து அத்தை எனக்கு உங்களோட ஆசீர்வாதம் வேணும் அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே ஜெயா வந்து அமைதியாக இருக்குது, அமைதியாகவே இருக்காங்க. டேய் கதிர் நீ ஏதோ சொல்ல வந்தியடா அதை சொல்கிறா அப்படிங்கிற மாதிரி பேச்சை மாற்றுறாங்க. கதிர் வந்து அது வந்துமா அது வந்துமா அப்படின்னு சொல்லிட்டு மழுப்புறாங்க. என்னடா மறந்துட்டியா அப்படிங்கிற மாதிரி கேட்டோடனே, ஆமாம்மா ஏதோ சொல்ல வந்தேன் மறந்துட்டேன் அப்படிங்கிற மாதிரி கதிர் சொல்கிறாங்க. இங்கே பாருடா இப்படியெல்லாம் மறதி இதெல்லாம் இருக்கக்கூடாதுடா, வேலையில் வந்து கரெக்டாக இருக்கணும். பாத்தியா சில பேர் வந்து என்ன தான் குடும்பமாக இருந்தாலும் குடும்பத்துக்கு பார்க்காம அவங்க அவங்களோட சுயநலம் தான் முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு பாத்தியா எப்படி முன்னேறிக்கிட்டு இருக்காங்கன்ட்டு நீ அது மாதிரி பொழ பொழைக்க பழகிக்கோ அப்படிங்கிற மாதிரி வந்து கௌதம் இந்திரா வந்து சு குத்தி காட்டுறாங்க நம்ம ஜெயா வந்து. அடுத்து வந்து நம்ம இந்திரா அதெல்லாம் கண்டுக்கிறாங்க. அத்தை என்னை ஆசீர்வாதம் பண்ணுங்கன்னு காலில் விழுக போகிறாங்க. காலில் விழுகும்போது அந்த தக்குன்னு அயந்து போயிடுறாங்க. அத்தை என்னை ஆசீர்வாதம் பண்ணுங்க அத்தை நான் கிளம்புறேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே ஹூ ஹூ அப்படிங்கிற மாதிரி வந்து பிடிக்காத மாதிரி சொல்கிறாங்க. சரின்னு சொல்லிட்டு நம்ம கௌதம் வேறு வா இந்திரா லேட் ஆகிடுச்சு கிளம்புவோம் அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்டு போயிடுறாங்க. சரின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் காரில் ஏற போகிறாங்க. அந்த நேரத்தில் வந்து ஒரு கவர்மெண்ட் வண்டி வருது, தமிழ்நாடு அரசுன்னு போட்டு ஒரு பொலிரோ கார் வருது. அதுலேருந்து நேற்று வந்தார்ல ஒரு அசிஸ்டன்ட் மாதிரி ஒரு ஆஃபீஸரு. அவர் வந்தோடனே மேடம் இனிமேல் நீங்கள் வந்து கவர்மெண்ட் வண்டியில் தான் வரணும், அஃபிஷியலாக தான் வரணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு காரில் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்டு போகிறாங்க. சரி சரி கௌதம் நீ இரு நான் போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்திரா வந்து அந்த இடத்துல இருந்து அதாவது கவர்மெண்ட் வண்டியில் வந்து ஏறி போயிடுறாங்க. அதை பார்த்தோன்னே கௌதம் வந்து கிண்டல் பண்ணுறாங்க. என்னடா உன் பொண்டாட்டி வேலை கிடச்சோடனே உன்னை விட்டுட்டு போயிட்டா போலயே அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு கதிர் வந்து கௌதம் கிண்டல் பண்ணுறாங்க. கௌதம் அதெல்லாம் கண்டுக்காமல் வந்து ரூமுக்குள்ளே போயிடுறாங்க. அடுத்த சீனில் நேராக போய் ஒரு ஆஃபீஸில் இறங்குறாங்க. ஆஃபீஸில் இறங்கினோடனே அங்கே ஒரு பாட்டி வந்து உட்காந்துக்கிட்டு நூ நூற்றி முப்பத்தேழுன்னு ஒரு போர்டை வச்சுட்டு உட்காந்துருக்காங்க. அந்த பாட்டி வந்து வெயிலில் உட்காந்துருக்காங்க. அதை பார்த்த உடனேயும் இந்திராவுக்கு வந்து மனசு இலகிருச்சு. அண்ணே யாருண்ணே அது, அவங்க எதுக்கு அங்கே உட்காந்துருக்காங்க அப்படிங்கிற மாதிரி கேட்டோடனே, இல்லை மேடம் அது வந்து ஒரு இழுபறி கேஸ் வாங்க போவோம் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. இல்லை அவங்கள போய் பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பாட்டியம்மாட்ட போய் நிறைய பேசுகிறாங்க. பாட்டியம்மா எதுக்கு இங்கே உட்காந்துருக்கீங்க சொல்லுங்கள் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு கூல்ட்ரிங்க்ஸு தண்ணியெல்லாம் கொடுக்காங்க. அந்த பாட்டியம்மா அமைதியாகவே இருக்காங்க. இவங்க பேசுகிறதெல்லாம் மேலே ஒரு ஹையர் அஃபிஷியல் வந்து பார்த்துக்கிட்டே இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. அதுக்கடுத்து வந்து இந்திரா வந்து சொல்கிறாங்க, இந்தாங்கம்மா அந்த கொடையை வச்சு உட்காந்துருங்க, நான் மேலே போய் உங்களுக்கு என்ன பிரச்சனைன்னு கேட்டுட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்திரா வந்து மேலே போகிறாங்க. அந்த ஹையர் அஃபிஷியல்கிட்ட போய், சார் நான் தான் புதுசாக அப்பாயின்மெண்ட் ஆகிருக்கிறேன் இந்திரா, என்னோடய ரூம் எங்கே இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே அவர் வந்து ஒரு ரூமை கூப்பிட்டு போய், இதான் மேடம் உங்கள் ரூமு, இங்கே உட்காந்துக்கோங்க, நல்லா ஃபேனை போடுங்க, சாப்பிடுங்க, தூங்குங்க, நாலு வேளை நல்லா செல்லை பாருங்கள் அப்படிங்கிற மாதிரி சொல்லி கிண்டல் பண்ணுறாங்க. அதை பார்த்தோன்னே இந்திராவுக்கு வந்து பயங்கரமான கோவம் வந்துடுது. அதோட பார்த்தீங்கன்னா இந்த எபிசோடை வந்து முடிச்சிடுறாங்க.